இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, பூஜைக்கு உடைக்கப்படும் தேங்காய் அழுகு இருந்தால் அபசகுணமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக இருக்கிறது. இதனை நாம் இரண்டு விதமாக பிரித்து பார்க்கலாம். அதாவது இப்ப நாளைக்கு நம்ம வீட்டுல ஒரு பூஜை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் கடைக்கு போறோம், தேங்காயெல்லாம் வாங்கிட்டு வரோம் அப்படின்னு வரும்பொழுது அந்த தேங்காய் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை தட்டி பார்க்குறோம். எந்த சந்தேகமும் இல்லாம அது ரொம்ப நல்ல தேங்காயா நம்ம காதுக்கு கேட்கறது, அந்த சத்தம் வந்து நல்லா நங்கு நங்குன்னு இருக்கு, நல்லாவே இருக்கு தேங்காய் அப்படிங்கிற ஒரு மன தெளிவோடு நம்ம அந்த தேங்காயை வாங்கிட்டு வந்துடுறோம். அதை கொண்டு வந்து வச்சிருக்கோன்னே வச்சுப்போம். இப்பொழுது அந்த தேங்காயை உடைக்கும் பொழுது அது அழுகி இருந்தால் நிச்சயமாக அது அபசகுணம்தான். ஏதோ ஒரு பிரச்சனை. இது அபசகுணம்னா பின்னாடி ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்காம நம்ம செஞ்ச பூஜையானது எங்கேயோ குறையாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே நம்ம வந்து ஒரு நாலஞ்சு தேங்காய் உடைக்கணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆனா எதையுமே நம்ம வந்து தட்டியோ உடைச்சியோ எல்லாம் பார்க்கல, எதையும் சரி பண்ணிலாம் பார்க்கல. இல்ல வீட்லயே ஏற்கனவே காய்ச்சிருக்கோம், அதை நம்ம வந்து உரிச்சு வச்சிருப்போம், அது ரொம்ப நாளா அப்படியே கடந்திருக்கும், கவனிக்காம இருந்திருப்போம். அந்த நேரத்துல அதை நம்ம வந்து ஒரு பூஜைன்னு வரும் பொழுது எடுத்து உடைக்கும் பொழுது அது அழுகி இருந்தால், அதுல ஏதோ ஒரு தேங்காய் அழுகி இருக்குன்னு சொன்னா அதை நாம் அபசகுணமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம கவனக்குறைவினால் இது நடந்த விஷயம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா எல்லாத்தையும் நான் நல்லா செக் பண்ணி தான் சார் வாங்கிட்டு வந்தேன், வெத்தலை முதற்கொண்டு பார்த்து பார்த்து தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனா இந்த தேங்காய் இப்போ உடைக்கிற நேரத்துல பார்த்தா இது அழுகி இருக்கு அப்படின்னு சொன்னா நாம் செய்த அந்த பூஜையிலே ஏதோ குறை இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சுக்கணும். அது என்ன பண்ணியிருக்கோங்கிறது நம்முடைய உள்ளுணர்வே சொல்லிவிடும். அந்த நேரத்துல என்ன பண்ணிருப்போம்னா, எல்லாம் பரவாயில்ல பார்த்துக்கலாம் போ அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த இதை தாண்டி வந்திருப்போம். ஆக என்ன பண்ணணும்னு சொன்னா, இது ஒரு குறையான விஷயம், இதை நான் சரிப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிராயச்சித்தமாக மறுபடியும் பூஜையை செய்ய வேண்டும். புதியதாக ஒரு தேங்காயை வாங்கிட்டு வந்து அதை உடைக்கணும்னு சொல்றா. அப்படி உடைக்கும் பொழுது அந்த தேங்காய் நன்றாக இருந்துவிட்டால் அங்கே நாம் அதனை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ரெண்டாவதா ஒரு தேங்காய் உடைக்கும் பொழுது அப்பயும் அது அழுகி இருக்குன்னு சொன்னா அப்ப எங்கேயோ ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஒன்று, நாம் அந்த பூஜையை செய்வதற்கு அன்றைய தினத்திலே தகுதியற்றவராக இருக்கிறோம். இப்படி கூட எடுத்துக்கலாமே. இவங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் ஏதோ ஒரு பங்காளி வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இறந்து போயிருப்பார். அந்த செய்தி வந்து இவர்களுக்கு வர்றதுக்கே கொஞ்சம் லேட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்திலே இவர்களுக்கு அந்த தேங்காயானது அழுகி போய் காண்பித்து விடும். அதாவது இவர்கள் செய்த பூஜையானது அங்கே பூரணத்துவம் பெறாது, அதனை இறைவன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற அர்த்தம். இவர்களுக்கான தகுதி அந்த நேரத்திலே இவர்களுக்கு இல்லை என்பதை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். ஆனால் அதனை விடுத்து இந்த மாதிரி தேங்காய் வந்து அழுகி போயிடுச்சு, அப்ப வந்து நம்ம வீட்டுல வேற ஏதோ கெட்ட நிகழ்ச்சி நடக்க போகுதுன்னு சொல்லி நாம தவறாக கற்பனை செய்து கொள்ள கூடாது. சரி, தேங்காய் அழுகி போயிடுச்சா, இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடமே பிரார்த்தனையை வைக்க வேண்டியது. என்னுடைய பூஜையிலே ஏதேனும் குறை இருந்தால் அதனை நீ பொறுத்தருள்வாயாக, மன்னித்தருள்வாயாக. என்னுடைய பக்தியிலே என்னுடைய ஸ்ரத்தையிலே எங்கே குறை இருக்கிறது என்பதை எனக்கு சுட்டி காட்டுவாயாக அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு நிமிஷம் தியானம் பண்ண வேண்டியது. வெளியில போய் இன்னொரு தேங்காயை வாங்கிட்டு வர சொல்லி ஒரு நல்ல தேங்காயை வாங்கிட்டு வந்து உடனடியாக உடைத்து தீபாராதனையை செய்து வழிபட வேண்டியது. இறைவன் என்பவர் நிச்சயமாக என்றுமே நமக்கு பக்கபலமாகத்தான் இருப்பார். நம்முடைய பிரச்சனையிலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்காகத்தான் இறைவன் இருக்கிறார் என்கின்ற அந்த கருத்தினை மனதிலே ஆழ பதிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இறைவனின் பால் முழுமையான நம்பிக்கையை வைத்து செயல்படும் பொழுது இந்த தேங்காய் அழுகி இருக்கிற விஷயம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமாவே நமக்கு தெரியாது. நம்ம உடனே இறைவன்ட்ட எப்படி பிரார்த்தனை வச்சிடணும்னு சொன்னா, எனக்கு எது நல்லதோ அதைத்தான் நீ செய்து கொண்டிருக்கிறாய், அந்த நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்கிறது, நான் உன்னுடைய பாத கமலங்களை முழுமையாக சரணடைந்து விட்டேன் என்று எண்ணுவோருக்கு எந்த பிரச்சனையும் என்றைக்குமே வரவே வராது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.